சுச்சுமா தூக்கம் வரலையாடி? தூக்கம் வரலையா பட்டுக்கு? சிக்கு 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 சிக்கு. சுச்சுமா சுச்சு குட்டி தூங்காமல் அடம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்போ தான் தூக்கம் வருமோ இவனுக்கு மட்டும். மேலே படுத்திருந்தான். சரி கீழே கொஞ்ச நேரம் விளையாடுவான்னு போட்டிருந்தா இங்கே பாருங்கள், கையை விட்டு நக்க வேண்டியது, இல்லைன்னா கடிக்க வேண்டியது. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஐயய்ய சீ சுச்சு, அதில் என்னடி இருக்குது? ஒன்றுமே இல்லை. உன் கையே தான் பண்ணுறது இல்லாமல் என் கை வேறையா? குப்புரி கிடச்சிட்ருக்காரு சார். ம் சுச்சுமா சுச்சு குட்டி, ம் ம் நசுக்கிடுவேண்டி. ம் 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 ம்.